Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே, இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் என் லைஃப்ல ரீசண்டா ஒரு 2 டேஸ் முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை ஷேர் பண்ண போறேன். ஓகேவா? ஸோ இந்த சம்பவம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அதிசயமா தான் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே லைஃப்ல வந்து சில பிரச்சனைகள் வரதா செய்யும். அது வந்து நம்மளுடைய கர்மா கழிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேவா? ஆனா நம்ம இறைவனோடையே டிராவல்ல இருக்கும்போது அந்த பிரச்சனை எப்படி சால்வ் ஆகுது அப்படின்றதுதான் இதுல ஒரு பெரிய மேஜிக்கே. ஓகேவா? எனக்கு ரீசெண்டா என்ன ஒரு ஹாப்பி டூவான விஷயம் நடந்துச்சு அப்படின்னா, பட் அது ஹாப்பி டூனே சொல்ல முடியாது, அது ஹாப்பி தான் இருந்தாலும் உங்களுக்கு நான் புரியணுன்றதுக்காக சொல்றேன். என்ன நடந்துச்சு அப்படின்னா, என்னுடைய YouTube சேனலுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஓகேவா? அதாவது இது எப்ப வந்திருக்கு அப்படின்னா 2 வீக்ஸ் முன்னாடியே வந்திருக்கு. அதாவது ஒரு 2 வீக்ஸ்னா ஒரு 14 டேஸ் கரெக்டா இந்த பிப்ரவரி ஸ்டார்டிங்கே மெசேஜ் வந்திருக்கு போல் இருக்கு. ஓகேவா? பிப்ரவரி ஃபர்ஸ்ட்லயே வந்திருக்கு. என்ன மெசேஜ் வந்திருக்குன்னா, நீங்க இனிமேலுக்கு எங்களுடைய YouTube பார்ட்னர் கிடையாது, kiruthika prabakaran சேனல் வந்து அது கிடையாதான். அப்படின்னா மானிடைசேஷன் பாலிசியை வந்து கட் பண்ணிருக்காங்க. எனக்கு மாசம் மாசம் சம்பளம் வருது பாருங்க YouTube சேனல்ல இருந்து, அதை கட் பண்ணிருக்காங்க. இந்த மெசேஜ் எனக்கு வந்து பிப்ரவரி ஸ்டார்டிங்லேயே வந்திருக்கு. ஆனா இதுதான் இறை சக்தின்றது பாருங்க, இது என் கண்ணிலேயே படல. அதாவது நான் எப்பவுமே வந்து நினைப்பேன், கடவுள்கிட்ட வந்து நான் நினைச்சிட்டு இருந்தேன். கடவுளை நான் அடிக்கடி, அதாவது கடவுளை தான் எந்நேரமும் நினைப்பேன், அதான் உண்மை. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவேன், அதாவது முடிஞ்ச அளவுக்கு ட்ரை தான் பண்ணுவேன், நினைப்பேன் ஃபுல்லா சொல்லிட முடியாது, ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அப்போ நான் நினைச்சேன், நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அந்த டைமும் நம்ம கடவுளை நினைப்போமா, நம்ம தெரியலையே அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருக்கும் போது பாருங்க, எனக்கு ஸ்டார்டிங் மெயில் வந்திருக்கு. அந்த மெயில் என் கண்ணுல படவே இல்லை. YouTube சேனல்ல நான் போய் பார்க்கும் போதெல்லாம் அந்த சிம்பிள் காணும்ன்றப்ப வந்து ஏதோ அப்டேட் பண்ணிருக்காங்க போல் இருக்கு, நம்மளுக்கு வந்து அந்த சிம்பிள் காட்டாத மாதிரி அப்டேட் பண்ணி வச்சிருக்காங்க போல் இருக்கு நான் நினைச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன், நான் தான் எப்பவுமே வந்து கிருஷ்ணரோடையே இருக்கேனே, அவரையே நினைச்சுக்கிட்டு இருப்பேன் அடிக்கடி. என்னுடைய குருவையும் கிருஷ்ணரையும் ரெண்டு பேரையும் தான் நான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். அப்ப வந்து இதை நான் பெருசா கண்டுக்கவே இல்லை. அப்ப என்னாச்சு அப்படின்னா, நான் வந்து சண்டேவோ மண்டே, சண்டே தான் கரெக்ட், சண்டே தான் நம்மளுக்கு கால்லாம் இருக்காது. சண்டே அன்னைக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன். அப்போ பாத்திரம் விளக்கும் போது கிருஷ்ணருடைய போட்டோவை எடுத்து நான் பிளஸ் வாங்கணும்னு சொல்லியிருக்கேன், அந்த போட்டோ எடுத்து மேல மாட்டிட்டு ஒரு இடத்துல வச்சுட்டு அவரை பத்தி பாட்டு பாடிக்கிட்டே சாமா விளக்குறேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு வேலை செஞ்சா கூட இறை சிந்தனையோடு செய்யணும். அப்ப நான் என்ன பண்றேன், அவரை பத்தி பாட்டு பாடிக்கிட்டே குறை ஒன்றும் இல்லை அந்த பாட்டு பாடுறேன், ஆயர்பாடி அந்த பாட்டு பாடுறேன், ஜாலியா இருக்கு. பாட்டு பாடிட்டே விளக்கிட்டு இருந்தேன். பாடிலாம் முடிச்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட பேசினேன்.
பேசுவேன். நான் இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சுன்ற விஷயத்த நான் கடவுள்கிட்டயே ஷேர் பண்ண. பத்தியா இன்னைக்கு வந்து இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு, உன்னை நான் மறந்துட்டேனா, இன்னைக்கு நான் உன்னை நிறைய நினைச்சனா இல்லையே, எனக்கே தெரியலையே அப்படின்ற மாதிரி நான் இந்த மாதிரி நிறைய எல்லாம் பேசுவேன். பேசிக்கிட்டே இருக்கும்போது எனக்குள்ள வந்து ஒரு கேள்வி வருது, உனக்கு சம்பளம் வந்துருச்சா அப்படின்ட்டு. என்னது சம்பளம் வந்துருச்சா? விளக்குற பாத்திரத்தெல்லாம் அப்படியே போட்டுட்டு இன்னைக்கு தேதி வந்து 25, 22ஆம் தேதி YouTube ல இருந்து சம்பளம் வரும், ஓகேவா? 25 ஆயிடுச்சு, வந்துருச்சான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன், பாத்திரத்தை அப்படியே போட்டுட்டு போனை வந்து பாக்குறேன், சேலரி வரல. மெயில் வந்திருக்கான்னு பாக்குறேன், மெயில் வரல. அப்புறம் நான் என்ன பண்றேன், என்னோட YouTube ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கால் பண்ணி உடனே அவங்க எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே கிருத்திகா எனக்கே சம்பளம் வர, எடுத்த உடனே நான் ஹலோன்னு கூட சொல்லல, நீ அதுக்கு தான் போன் பண்ணிருப்பேன் எனக்கு தெரியும், எனக்கும் இன்னும் சம்பளம் வரலன்ட்டாங்க. அப்பாடா உங்களுக்கு வரலையா, அப்போ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போனை கட் பண்ணி திரும்ப கிருஷ்ணா கிட்ட பேசுறேன். கிருஷ்ணா யாருக்குமே இன்னும் சம்பளம் வரலையா கிருஷ்ணா, அதுக்குள்ள ஏன் என்ன பயமுறுத்துற அப்படின்ற மாதிரி கிருஷ்ணா கிட்ட பேசிட்டு திரும்பவும் சாமான் விளக்கிட்டு கழுவிட்டு இருந்தேன். அப்போ உனக்கு டெய்லி பேசிஸ்ல எவ்வளவு இன்கம் வருதுன்னு தெரியுமா, YouTube ல இருந்து உனக்கு எவ்வளவு இன்கம் வருதுன்னு பாத்தியான்னு ஒரு கேள்வி வருது. அவரு தான் கேக்குறாரு உள்ள இருந்து. டக்குன்னு விளக்குன சாமாவை திரும்ப போட்டுட்டு ஓடி வந்து போனை எடுத்து, ஆமால நமக்கு டெய்லி பேசிஸ்ல எவ்வளவு வருதுன்னே தெரியலையே, சரி போய் பாப்போம்னு சொல்லிட்டு செக் பண்ணா 0 0 0 0. என்னடா இது ஜீரோன்னு போட்டிருக்கு, எப்பயாவது நான் ஜீரோ வருதுன்னு பார்த்தா பிப்ரவரி 1ஆம் தேதியில இருந்தே ஜீரோ வந்துகிட்டு இருக்கு. அதாவது 1ஆம் தேதி இல்ல, அந்த ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தே ஜீரோவா வந்துகிட்டு இருக்கு. என்னடா இது ஜீரோ வந்துகிட்டு இருக்குன்னு உள்ள போய் பாக்குறேன், உங்களுடைய மானிட்டைசேஷன் பாலிசி கட் ஆயிடுச்சு. 26 பிப்ரவரி நீங்க அப்பீல் பண்ணணும், அதை விட்டுட்டீங்கன்னா மே மாசம் தான் உங்களால அப்பீல் பண்ண முடியும், அதுக்கு நடுவுல உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு மாதிரி மெசேஜ். எனக்கா தூக்கி வாரி போடுது, இது எப்படா வந்துச்சு நமக்குன்னு சொல்லிட்டு டேட் போய் பார்த்தா இன்னைக்கு 25 டேட். ஏன் இவ்வளவு ஞாபகமா இருக்குன்னா 24 என் ஹஸ்பண்டோட பர்த்டே, அதனால தான் டேட்டே எனக்கு ஞாபகம் இருக்கு. 25 அன்னைக்கு நான் பாக்குறேன், ஈவினிங் சாமா விளக்கிட்டே இதை நான் பாக்குறேன். 26 நாளைக்கு நீ இதை வந்து அப்பீல் பண்ணணும் அப்படின்னு வந்துருச்சு. பாருங்க, இந்த மெயில் வந்தது பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல வந்திருக்கு. ஆனா கடவுள் என் கண்ணிலேயே காட்டல. ஏன்னா நான் தான் சொல்லுவேன், நான் கடவுளுடைய கருவிதான். என் லைஃப வந்து நான் எப்பவுமே என் லைஃப் வந்து நான் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். நான் சொல்லுவேன் என் குரு கிட்ட, உன்கிட்ட நான் ஒப்படைச்சேன், நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ. அப்போ என்னுடைய லைஃபே அவங்க கிட்ட இருக்கிறதுனால இதை என் கண்ணுல காட்டல. ஏன்னா இதை என் கண்ணுல காட்டியிருந்தா இந்த 14 15 நாளும் இதே மைண்ட்ல ஓடி இருக்கும். கரெக்டா மைண்ட்ல இதே ஓடி இருக்கும், என்னடா பண்றது என்னடா பண்றது. அப்ப கடவுள் என்ன பண்றாரு பாருங்க, ஏன் நீ உன்னை வந்து நீ தான் கடவுளை நினைச்சிட்டு கரெக்டா இருக்கியே, உன்னை ஏன் நான் பயமுறுத்தணும், அதனால என்னைக்கு காட்டணும்னு எனக்கு தெரியும்னு அவரு விருப்பப்பட்டு 25ஆம் தேதி நைட்டு காட்டியிருக்காரு. அடுத்த நாள் காலையில 26க்கு நான் அப்பீல் போடணும். அப்போ ஒன்னும் புரியல, எனக்கு கையும் இல்ல காலும் இல்ல, சிரிப்பு வருது. நான் என்ன பண்ணிட்டேன், சாமா வந்து விளக்கி முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு ரூம்குள்ள வந்து என் குருவோட போட்டோ பார்த்து கிருஷ்ணாவை பார்த்து சொல்றேன், என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, இப்ப என்னதான் பண்ண போறீங்கன்னு சிரிச்சுக்கிட்டே தான் பேசுறேன், பயம்லாம் இல்ல, சிரிச்சுக்கிட்டே பேசுறேன். என்னமா அப்படின்னு ஒன்னும் இல்ல, YouTube வீடியோ போய் பாரு, இந்த மாதிரி அப்பீல் வந்துருச்சு, சஸ்பென்ஷன் கொடுத்து மானிட்டைசேஷன் கட் பண்ணாங்கன்னா என்ன பண்ணணும்னு YouTube சேனல்ல போய் பாருன்னு எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அப்ப நானும் என்ன பண்றேன், டக்குன்னு YouTube குள்ள போயிட்டு இந்த மாதிரி இருந்தா என்ன பண்ணணும்னு பார்த்தேன். ஒருத்தவங்களுடைய கரெக்டா ஒரு வீடியோ வந்தது. சுஜி டெக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க நல்லா சொல்லுவாங்க இந்த YouTube ரிலேட்டட்லாம். அவங்க சேனலை போய் பார்த்தோன்னே அவங்க சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு வீடியோ ஒன்னு எடுங்க, உங்க ஃபேஸ காட்டி ஒரு வீடியோ எடுங்க, அந்த வீடியோல உங்க சேனல்ல நீங்க என்ன பண்றீங்கன்ற உண்மைய பேசுங்க, பேசிட்டு அந்த வீடியோவை உங்க சேனல்ல அப்லோட் பண்ணிடுங்க, அன்லிஸ்ட் பண்ணி அப்லோட் பண்ணுங்கன்ற மாதிரி அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்திருந்தாங்க. நான் உடனே அவங்க அப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு சரி ஓகே ஃபைன், இதை நம்ம அம்மா இப்ப இதை பண்ண வைக்கிறியா, சரி நான் பண்றேன்னு சொல்லிட்டு நைட்டு 10 மணிக்கு வீடியோ ரெடி பண்றேன். என் நிலைமைய பாருங்க, 10 மணிக்கு நான் வந்து வீடியோ வந்து ரெடி பண்றேன். எப்படி ரெடி பண்றேன்னா, என் போனை என் கையில இருக்கணும், என் ஹஸ்பண்டோட போன்ல தான் நான் வீடியோவே ரெடி பண்றேன். ஏன்னா நான் ப்ரூஃப் காட்டணும்ல, என் போன்ல தானே ப்ரூஃப் இருக்கு. அதெல்லாம் சொல்லிட்டாங்க, ப்ரூஃப் காட்டுங்க, நீங்க என்ன பண்றீங்க, ஜென்யூனா பேசுங்க, உங்களுக்கு கமெண்ட்ஸ் எப்படி வருதுன்றதெல்லாம் காட்டுங்கன்ற மாதிரி டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டோடைய போனை வாங்கி, அவர் அந்த ரூம்ல இருந்தா நான் இந்த ரூம்ல, பசங்களை நீ பாத்துக்கோ எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவருடைய போனை எடுத்துட்டு வந்து வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா நானே வீடியோ எடுக்கிறேன். இந்த மாதிரி நான் வந்து kiruthika prabakaran அப்பா, என் சேனல் வந்து Lawofattraction தான், என்னுடைய மோட்டிவ் வந்து நான் வந்து மக்களுக்கு வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் கொடுக்கறது பாருங்க, நான் வந்து இப்படிதான் எடிட் பண்ணுவேன், இப்படிதான் வந்து என்னோட வாய்ஸை ரெக்கார்ட் பண்றேன், அப்படி இப்படின்னு என்னென்னலாம் உங்களால சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சொல்லிட்டு எடிட் பண்ணணும்ல, எடிட் பண்றதுக்காக நான் பாக்குறேன், எடிட் பண்ண முடியல, நெட்டு ரெண்டு பேருக்கும் தீந்து போயிடுச்சு. அதாவது நெட் இருந்தாலும் டவர் இல்ல, அது என்ன நிலைமைனே தெரியல. கடவுள் என்ன பண்றாருன்னா, போதுண்டி நாளைக்கு காலைல மத்ததை பண்ணிக்கலாம், நீ மூடிட்டு வந்து தூங்குன்னு சொல்லியிருக்காரு போல் இருக்கு. அப்ப என்ன ஆச்சு, நான் வந்து இதெல்லாம் பண்ணிட்டேன், ஆனா எடிட் பண்ணல, நாளைக்கு காலையில நான் அப்லோட் பண்ணணும். ஆனா என்னுடைய மனம் பாருங்க, பதட்டப்படலை, எதுவுமே படலை. அது அழகா என்னை வந்து கைட் பண்ணது. என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இங்க பாரு நாளை காலையில தானே பண்ண சொல்லியிருக்காங்க, 26 தானே அப்லோட் பண்ணணும், காலையில அப்லோட் பண்ணிக்கலாம். அது வந்து டவுன்லோடே ஆகல. என் ஹஸ்பண்ட் போன்ல இருந்து என் போனுக்கு அனுப்பணும்ல, அவருக்கும் நெட் இல்ல, சுத்திக்கிட்டே இருக்கு, எனக்கும் வரல, டவுன்லோடும் ஆகல. அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், நான் கடவுள்கிட்ட சொல்லிட்டேன், அம்மா இதை நீ பாத்துக்கோ, நான் கிருஷ்ணா கூட எப்பவும் போல மெடிடேஷன்ல இருக்க போறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தூக்கி ஏற கட்டி வச்சுட்டு நைட்டு நான் நிம்மதியா நான் கிருஷ்ணனை நினைச்சுக்கிட்டு பாட்டு பாடுவேன். எப்பவுமே பாட்டு பாடுவேன், அவரோட இருக்கிற தியானிப்பேன், அவரை வந்து அப்படியே தியானிப்பேன், அவர் கூட இருக்கிற மாதிரி, அவர் தோல்ல சாஞ்சிட்டு இருக்க மாதிரி, இதெல்லாம் வந்து கடவுளோட எப்படி வேணாலும் இருக்கலாம். சோ அதெல்லாம் நான் நினைப்பேன். அப்படியே நைட்டு ஃபுல்லா அப்படியே நினைச்சு நல்லா தூங்கிட்டேன். அப்போ எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, பரவாயில்லடா நம்மளுக்கு பிரச்சனைன்னு இருக்கும்போது கூட கடவுளை நம்மளால நினைக்க முடியுதேன்னு ஒரு சந்தோஷம். சோ அதை நான் நினைக்கல, கடவுள் அந்த அருளை கொடுத்து நம்மளுக்கு நினைக்க வச்சிருக்காரு. சோ எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்ற ஒரு திருப்தியோட நான் தூங்கிட்டேன்.
காலையில எழுந்துக்கிறேன். எழுந்த உடனேயும் அந்த எடிட் பண்ணுன்ற எண்ணம் எனக்கு இல்ல, மறந்து போயிடுச்சு. ஒரு 6 o'clockல இருந்து 8 o'clock வரைக்கும் நான் மெடிடேஷன் பண்றேன். ஏன்னா எங்க அம்மா வீட்டுல இருக்கறனால அவங்க குக் பண்ணுவாங்க, குக்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு நிம்மதியா மெடிடேஷன் பண்றேன். காலங்காத்தாலேயே உட்காந்து மெடிடேஷனா இறைவனை நினைக்கிறது தான் எனக்கு மெடிடேஷன். எனக்கு கிருஷ்ணாவை நினைக்க அவ்வளோ பிடிக்கும், பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவரோட ஐஸை பார்ப்பேன், அவ்வளவுதான். இல்லைன்னா கண்ணை மூடி அவரை நினைப்பேன். இதை தவிர்த்து எனக்கு வேற எதுவும் பண்ண தெரியாது. இப்படிதான் நல்ல ஜாலியா பண்ணிட்டு இருந்தேன். 8 மணி வரைக்கும் அந்த பயமே இல்லை பாருங்க. 8 மணி ஆயிடுச்சு. எனக்குள்ள வா எடிட் பண்ணலாம், எடிட் பண்ணணும்னு சொன்னல, வா எடிட் பண்ணலாம், எனக்கு யாரோ கூப்பிடுற மாதிரி ஒரு ஃபீல். ஓகேடா அவங்க நம்மளை கூப்பிட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு 8 மணிக்கு ஆரம்பிச்ச எடிட்டிங்க. என்ன எடிட் பண்ண அப்படின்னா டவுன்லோட்லாம் பண்ணி கைன் மாஸ்டர்ல போயிட்டு போட்டேன். போடும்போது எனக்குள்ள சொல்றாங்க, ஏன் இப்படி மொக்கையா போடுற, நீ என்ன பண்ணு, லேண்ட்ஸ்கேப்ல போடு, ஒரு சைட்ல உன்னுடைய வீடியோ போடு, இன்னொரு சைட்ல உன் போன்ல நீ இது வரைக்கும் என்னெல்லாம் பண்ணிருக்கேன்னு உன் போன்லயே வீடியோ ரெக்கார்டு இருக்கும்ல, நம்ம வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியும், நம்ம என்னெல்லாம் பண்ணோன்றதை நம்ம ஸ்க்ரால் பண்ணி காட்ட முடியும், அந்த மாதிரி ஒரு வீடியோ ரெக்கார்டு எடுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், போன்ல இருக்கிற வீடியோ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் நான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். வா இது நல்ல ஐடியாவா இருக்கேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அந்த ஸ்கிரீன்லாம் ரெக்கார்ட் பண்ணேன். ரெக்கார்ட் பண்ணிட்டு இப்ப நான் வந்து எடிட் பண்றேன். சைட்ல வந்து என்னுடைய நான் பேசுற கண்டென்ட் போட்டுட்டு இந்த சைட்ல வந்து ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ண வீடியோ போட்டுட்டு நடுவுல டைப் பண்ணேன். ஏன் நடுவுல இவ்வளவு பெரிய கேப், எனக்கு எல்லாம் அவங்க கொடுக்குறாங்க இன்ஸ்ட்ரக்ஷனு, நடுவுல டைப் பண்ணுன்றாங்க. ஓ டைப் வேற பண்ணணுமான்னு சொல்லிட்டு ஆமா ஒரு சிம்பிள் போட்டு பாருங்க இதெல்லாம் நான் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு என்னால என்னென்ன கமெண்ட்ஸ் எல்லாம் அதை டைப் பண்ண முடியுதோ டைப் பண்ணிட்டேன். அப்புறம் டைப் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் லாஸ்டா வந்து என்னுடைய உன் சேனலோடைய என்ன ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லு, உன் சேனல்ல என்ன ஸ்பெஷல்னு சொல்லு. அப்ப எனக்குள்ள வந்து என் சேனல்ல என்னடா ஸ்பெஷல் எனக்கே தெரியலையேன்னு யோசிக்கும் போது நீ கமெண்ட்ஸ்க்குலாம் ரிப்ளை பண்ணுவல அது ஸ்பெஷல்னு சொல்ல அப்படின்னு ஒரு வார்த்தை எனக்கு வருது. ஆமா என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். அதாவது நான் எப்ப ஃப்ரீயா இருக்கணும் நான் கமெண்ட்டை பாக்கணும், முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணதில்லை ஒத்துக்கிறேன். ஆனா முடிஞ்ச அளவுக்கு இன்ன வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு கமெண்ட்டுக்காக நான் ரிப்ளை பண்ணுவேன். சோ அது ஒரு ஸ்பெஷல்னு நினைச்சுக்கிட்டு அதை சொல்ல நான் அந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் ரிப்ளை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லன்னு வந்துச்சு. ஏய் நல்லா தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வரைக்கும் எந்தெந்த கமெண்ட்க்கெல்லாம் ரிப்ளை பண்ணிருக்கணும் அதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதில் போட்டு பாருங்க, இந்த மாதிரி பப்ளிக் கூட நான் கனெக்ஷன்ல இருக்கேன், அவங்க கூட கான்டாக்ட்ல தான் இருக்கேன், அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நான் போட்டு விட்டேன். எல்லாமே முடிஞ்சது. முடிஞ்சதுக்கு அப்புறம் உன் லோகோ போட்டியான்னு ஒரு கேள்வி வருது எனக்கு. எல்லாமே அவங்கள தானே பண்றாங்க, லோகோ போட்டியான்னு. ஓ ஆமாவா லோகோ போடணுமான்னு சொல்லிட்டு குரோம்ல போயிட்டு என்னோட லோகோ எடுத்து மேல போட்டு விட்டேன். போட்ட உடனே அவ்வளவுதான் கரெக்ட், இனிமேல் நீ யார்கிட்டயும் ஷேர் பண்ணாத, யார்கிட்டயும் காட்டாத, இதை அப்லோட் பண்ணுன்னு வருது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா இது கரெக்டா நான் 4 பேர்கிட்ட வேற கேட்போம்ல, அதெல்லாம் எதுவும் பண்ணாத அப்லோட் பண்ணுன்னு உள்ள வந்துருச்சு. வந்த உடனே அதை அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணிட்டு அந்த லிங்கை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன். கொடுத்த உடனே முடிஞ்சது உன் வேலை, இது உனக்கு கிடைச்சிரும்னு எனக்குள்ள மனசு சொல்லுச்சு. அதாவது நான் அப்லோட் பண்ணும்போது அதுல என்ன லைன் இருந்துச்சுன்னா 14 days ஆகும் உங்களுக்கு இதுல இருந்து ரிப்ளை வர்றதுக்கு, 14 days ஆகும். எங்களுடைய ஹியூமன் வந்து உங்க சேனலை ரிவ்யூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி அதுல இருந்தது. So 14 days you have to வெயிட்னு வந்துருச்சு.
ஆனா இதை பார்த்தோன்னே அப்புறம் அப்பா என் கடமை முடிஞ்சதுன்னு தோணுச்சு. ஆனா உள்ளுக்குள்ள இருந்து என்னுடைய குரு சொல்றாங்க, அதாவது இறைவன் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கே உனக்கு அப்ரூவ் ஆயிடும்னு ஒரு மெசேஜ் வருது. என்னது இன்னைக்கே ஆயிடுமா? எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு, இன்னைக்கே ஆயிடுமா? ஆனா சத்தியமா அந்த மெசேஜ் எனக்கு வந்துச்சு, இன்னைக்கே ஆயிடும். அப்ப நான் என்ன பண்றேன், சும்மா இருக்கணும்ல, அப்பப்ப நான் வர போய் பாக்குறேன், இன்னைக்கே சொன்னாங்களே வந்துருச்சா வந்துருச்சா. அது பார்க்கும்போது எதிர்பார்க்கிறோம், நம்ம தான் எதிர்பார்க்க கூடாதுன்னு நம்மளே சொல்லிட்டு நம்மளே ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கலாமா? அப்ப அது பார்க்கும் போதெல்லாம் எனக்கு என்ன தோணும், ஏன் பாக்குற, நீ படுக்க கடை கிருஷ்ணா கூட தானே மெடிடேஷன் பண்ண போற, நீ கிருஷ்ணாவை நினைச்சுக்கிட்டே இரு, ஏன் அங்க போற அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். ஸோ நான் போய் ரொம்ப பார்க்கல, பார்க்கணும்னு தோணும், ஏன்னா அந்த ஆசையை டக்குன்னு தீர்த்துடணுன்றதுக்காக லைட்டா பார்த்துட்டு வந்துட்டு, இறைவா உன்னுடைய செயல், நீ கொடுத்தா கூட இல்ல குடுக்கா காட்டி போ அப்படியே சொல்லிட்டேன். எனக்கு நீ கொடுக்கணும்னு விருப்பப்பட்டா குடு, இல்லையா எடுத்துட்டு போ, எனக்கு என்கிட்ட இருந்து ஏதாவது புடுங்கணும்னு நினைச்சுக்கிறேன் புடுங்கிக்கோ, அதுக்கு நான் என்ன பண்றது, நான் உன்னையே நினைக்கணும், என்னோட எய்மே வந்து உன்னை நினைக்கணும்ன்றதுதான். சோ உன்னை நினைச்சா போதும், எப்படி நீ எனக்கிட்ட இருந்து எதை எடுத்தாலும் நான் உன்னை நினைக்க போறேன், அதனால நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு நிம்மதியா விட்டுட்டேன். விட்ட உடனே ஒரு 7 மணிக்கு ஜஸ்ட் வந்து சரி போய் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா ஓகே ஆயிடுச்சு, you are eligible now, you are a YouTube partner வந்துருச்சுப்பா mail. இதை நான் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருந்தால இந்த மாதிரி எனக்கு வந்து கட் பண்ணி விட்டுருந்தாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க ஒருத்தவங்க. அவங்க வேற என்ன நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணாங்களா காலையில இருந்து, ஐயோ இவளுக்கு இவ்வளவு சப்ஸ்கிரைபர் இருக்காங்களே, இதை வேற இப்படி பண்ணிட்டாங்களே, ஏன்னா சேனல்ல ஒரு பிரச்சனைனா அது வந்து ஒரு கவலையா தானே இருக்கும். அவங்க சொல்றாங்க, நான் உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு அவங்களுக்கே ஷாக்கு. ஏன்னா 14 நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதுல நான் வந்து YouTube ல வேற காலைல போட்டு பார்த்தேன், இது எத்தனை பேருக்கு இந்த மாதிரிலாம் ஆயிருக்கு, என்ன நிலைமைன்னா, அதுல வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க இது எத்தனை வாட்டி அப்ளை பண்ணாலும் நம்மளுக்கு ரிஜெக்ட் தான் பண்ணுவானுங்க அப்படின்ற மாதிரி வேற கமெண்ட்ல. அந்த நம்ம வந்து எப்பவுமே வந்து நல்லதுதான் நினைக்கிறோம். இதெல்லாம் நான் போட்டு மனசை குழப்பிக்கல, நான் தான் கடவுள்கிட்டே விட்டுட்டேன். விட்டுட்டு நான் பாட்டுக்கு எப்பவும் போல மெடிடேஷன்ல தான் இருந்தேன். அன்னைக்கே எனக்கு வந்து இது ஒர்க் ஆனது. இது உண்மையாவே சொல்றேன், என் லைஃப்ல நடந்த ஒரு பெரிய மேஜிக் தான். இது என்னடா அதிசயம் நீங்க கேட்கலாம், ஏன்னா எனக்கு தான் தெரியும், YouTube சேனல் வச்சிருக்கவங்களுக்கு தான் அது தெரியும். என்ன அப்படின்னா, YouTube ல ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அது வந்து நம்ம வந்து, ஏன்னா அது யூஎஸ்ல இருக்காங்கப்பா, நம்ம பக்கத்து வீடு கிடையாது ஈஸியா போய் சொல்றதுக்கு. நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ப்ரூஃபோடு காட்டினா மட்டும்தான் அவங்க ஓகே பண்ணுவாங்க. எவ்வளோ பெரிய சேனலா இருந்தாலும், இப்ப என் சேனல் சாதாரண சேனல் தான், இப்போ 1 மில்லியன் 10 மில்லியன் எல்லாம் இருக்காங்க பாருங்க, எவ்வளோ பெரிய சேனலா இருந்தாலும் அவங்க நினைச்சாங்கன்னா டக்குன்னு தூக்கிடுவாங்க. சோ அது அவங்களுடையது. அப்போ நான் வந்து இதை முழுக்க முழுக்க கடவுள்கிட்ட கொடுத்துட்டு, இதை அனுப்புனதும் நீதான், இதை வந்து திரும்ப ஓகே பண்ண போறதும் நீதான் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட விட்டதுனால எனக்கு பயம் வரல. ரொம்ப நிம்மதியா இருந்தேன். ரொம்ப கேஷுவலா என்னால என்ன முடியுமோ அவங்க சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கேட்டு, அதாவது கடவுள் எனக்குள்ள கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கேட்டு நான் பண்ணேன். இதுல எனக்கு என்ன ரொம்ப பிளஸ் பாயிண்டா தெரிஞ்சதுன்னா, இதை எப்ப என் கண்ணில் காட்டணும்னு முடிவு பண்ணாங்க பாருங்க. நாளைக்கு அப்லோட் பண்ணணும், இன்னைக்கு தான் என் கண்ணில் காட்டினாங்க. அப்ப இதுலயே தெரிஞ்சுக்கலாம் கடவுள் நம்மளை வச்சு எப்படி வேலை செய்யறாருன்ட்டு. நம்ம கடவுள் கிட்ட நம்மளை ஒப்படைக்கும் போது இத 10 நாளைக்கு முன்னாடி வந்த மெயிலை இவ பார்த்தானா 10 நாள் இவ உட்கார்ந்து தலை மண்டையை பிச்சுப்பா. அதெல்லாம் அவளுக்கு தேவையில்லை. ஏன்னா அவ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. அதனால நான் எப்ப அவ கண்ணுல காட்டணுமோ நான் காட்டுவேன்னு 25th என் கண்ணுல காட்ட வச்சு 26th morning upload பண்ண வச்சு அன்னைக்கு ஈவினிங்கே எனக்கு அதை ஓகே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை விட ஒரு அற்புதமான செயல் என்னவா இருக்கும்? ஸோ இதனாலதான் நான் சொல்லுவேன், சரணாகதியா இருங்க, கடவுள்கிட்ட உங்களை ஒப்படைங்க, அவர் பார்த்துப்பாருன்னு இதுக்கு தான் சொல்லுவேன். ஸோ இது ஒரு ப்ரூஃப். ஏன்னா நான் அந்த சேனல்ல அவங்க கிட்ட என்ன சொல்லியிருந்தேன்னா, என் லைஃப்ல நடக்கிறது தான் நான் மக்களுக்கு ஷேர் பண்றேன்ற ஒரு பாயிண்ட்டை போட்டிருந்தேன். அப்பதான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணி தானே ஆகணும். ஸோ புரிஞ்சிருச்சா? என் லைஃப்ல நடக்கிற விஷயங்களை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். உங்க லைஃப்லயும் இறைவனை அதிகமா நினைக்கும் போது, இந்த பிரபஞ்சத்தோட நம்ம கலக்கும் போது அவங்க எல்லாத்தையுமே டேக் கேர் பண்ணிப்பாங்க. அப்போ உங்க கையில ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அவங்க பார்த்து எல்லாம் பண்ணுவாங்க. ஓகே, ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.